இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் திருவசனம். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு திருமணமான பெண்கள் எப்படியாய் இருக்க வேண்டும், பணிவு என்பது ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியமான குணம் என்பதையெல்லாம் எடுத்து கூறுகின்றார். ஓர் திருமணமான பெண் ஆற்றோரத்தில் நடப்பட்ட மரம் போல் எப்போதும் அந்த மரம் எப்படி செழிப்பாக இருக்குமோ அதுபோல் ஒரு குடும்பத்தில் செழிப்பாக திகழ வேண்டும். ஒரு பெண் மட்டும் அந்த குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் ஜெபிக்க முடியும் என்று நாம் படிக்கின்றோம். ஒரு வீட்டின் ஆசிர்வாதத்தின் வழியாய் திகழ வேண்டியது அந்த வீட்டின் பெண்தான். ஒரு பெண் சுறுசுறுப்பாக இருந்து பிள்ளைகளை கணவருக்கு தேவையானதை செய்து வீட்டை சுத்தமாக பராமரித்து தேவ பக்தியும் நிறைந்த ஸ்திரீயாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீடே ஒரு குட்டி மோட்சம் போல் சந்தோஷம், நிம்மதி, அமைதி அனைத்தும் நிறைந்து இருக்கும். அதனால்தான் இயேசு கூறுகிறார், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டி எழுப்புகிறாள், புத்தியில்லாத பெண்ணோ தன் கையாலேயே தன் வீட்டை இடித்து போடுகிறாள் என்பதாய். ஓர் பொறுப்புள்ள மகளாய், மனைவியாய், தாயாய், சகோதரியாய் இப்படி அனைத்துமாயும் இருக்கும் அலாதி திறன் கொண்டவள்தான் ஓர் பெண். பெண்களாகிய நமக்குத்தான் இன்று இயேசு கிறிஸ்து ஓர் அறிவுரையை கூறுகின்றார். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்து இருங்கள் என்று கூறுகிறார். இதில் ஒன்றை கவனித்தீர்களா? உங்கள் தந்தைக்கு பணிந்திருந்தது போல் அல்லது உங்கள் ப்ராஜெக்ட் லீடுக்கு பணிந்திருப்பது போல் என்று வசனத்தில் கூறப்படவில்லை.
நாம் என்ன மரியாதையை சர்வ வல்ல ஆண்டவருக்கு கொடுக்கின்றோமோ, அவருக்கு எப்படி பணிந்து இருக்கின்றோமோ அதே போல் கணவருக்கு பணிந்திருக்க வேண்டுமாம். அழுத்தமான ஒப்பீட்டை ஆண்டவர் இங்கே செய்கின்றார் இல்லையா? கடைப்பிடிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். கணவர் நல்லவராக இருந்தால் சரி. ஆனால் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தன் கடமைகளை கணவர் சரியாக செய்யாமல் கெட்ட பழக்க வழக்கம் உள்ளவராக இருக்கும்போது என்ன செய்வது சகோதரி என்று கேட்கின்றீர்களா? ஆண்டவராகிய இயேசுவின் உதவியைத்தான் நாட வேண்டும். அவரிடம்தான் ஜெபிக்க வேண்டும். வாழ்க்கையை அவர் மாற்றித் தருவார், கணவரை மாற்றுவார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஜெபத்தை அதிகப்படுத்த வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நல்லதொரு மனைவியாய் இருந்து ஆண்டவராகிய உமக்கு பணிந்திருப்பது போல் என் கணவருக்கும் பணிந்து இருக்க ஞானத்தை தாரும். எங்கள் குடும்பம் ஓர் சந்தோஷமான குடும்பமாக திகழ உமது பிரசன்னத்தை, பாதுகாப்பை மன்றாடுகின்றேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.